என் செல்ல குழந்தையே, பல இன்னல்களுக்கு மத்தியில் இரட்டிப்பு நற்செய்தியானது இந்த விடியலில் உன்னுடைய மனதை மகிழ்விக்க வந்திருக்கின்றது. உன் தாயானவள் என்னுடைய அன்பு கட்டளையை நீ நிச்சயமாக ஏற்று உன் அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த இரட்டிப்பு நற்செய்தியை நீ பெறாமல் சென்று விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அற்புதத்தையும் நீ உணர வேண்டிய தருணம். உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமான விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் புரியாத புதிராக இருக்கலாம். நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கலாம். ஆனால் இது உன் வாழ்க்கையின் அதிசயத்தை நிச்சயமாக என்னவென்று தெரியப்படுத்துவதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைக்கத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, தன்னுடைய உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ஒருவருக்கு நீ கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக ஒருபோதும் அதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இதுவெல்லாம் உன்னை எந்த அளவிற்கு நல்லபடியான நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நல்ல பிள்ளை ஒன்று இருக்கும். அது நல்ல பிள்ளை என்பதனாலேயே அதனை இளிச்சவாயனாக எல்லோரும் மாற்றிவிடுவார்கள். தலையாட்டும் பொம்மையாக எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கும் ஒரு குழந்தையாக வைத்திருப்பார்கள். அப்படித்தான் என்னுடைய நிலையும் இருக்கின்றது. என்னுடைய சூழ்நிலையை என்னவென்று நான் பார்த்தேனானால் எனக்கே அது அத்தனை வேதனைகளை கொடுக்கின்றது. ஆனால் என் குழந்தை, இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? உன் முன்னால் நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே வெவ்வேறு கோணத்தில் பார்க்கின்றாய். எல்லாவற்றையுமே உனக்கான எதிர்மறையான எண்ணங்களோடு தான் நீ பார்க்கின்றாய். உன் வாழ்க்கை இது போன்ற விஷயங்களோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சந்தோஷங்களை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் உன் முகத்தில் புன்னகையோடு எதையும் எதிர்கொள். யார் உன்னை எப்படி வேண்டுமானாலும் நினைக்கட்டும், யார் உன்னை எப்படி வேண்டுமானாலும் ஆட்டுவிக்க நினைக்கட்டும், ஆனால் நீ சரியாக இருந்து பார். நிச்சயமாக எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு இப்படி ஒரு நிலையை கொடுத்தது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, கண்ணாடி உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற அழுக்கை காட்டினால் நாம் கண்ணாடியை உடைக்க மாட்டோம். மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதுபோலத்தான் உன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுபவர்களிடத்தில் ஒருபோதும் கோபப்படக்கூடாது. மாறாக அந்த குறைகளை நீ சரி செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்ற செய்தி உனக்கு வந்துவிட்டது என்றால், நம்மை இப்படித்தான் இவர்கள் நினைக்கிறார்கள் என்பது உனக்கு புரிந்துவிட்டது என்றால், என் பிள்ளையே, அப்பொழுதே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்று, இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்று. இனி உனக்கான ஒவ்வொரு நிலையும் இந்த வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி உனக்கு எப்பொழுதும் இந்த தாயானவள் என் மூலமாக கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னோடு இருக்கும் வரைக்கும் யார் உன்னை எப்படி நடத்தினாலும் அதற்காக நீ கவலைப்படாதே. ஏனென்றால் உன் அம்மா உனக்கு கொடுத்திருக்கின்ற இடம், நான் என்னுடைய மனதில் உனக்கென கொடுத்திருக்கின்ற இடம் நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய உச்சம். அதனால் இனி என்ன நடந்தாலும் நமக்கு நம் தாயானவள் இருக்கும் பொழுது எதை பற்றியும் வருந்தக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எவ்வளவு கோபம் வந்தாலும் உன்னுடைய நிதானத்தை இழந்து விடாதே. உன் கோபத்தின் பின்னால் இருக்கும் நியாயத்தை விட நீ கோபத்தில் பேசிய வார்த்தைகள் மட்டும்தான் உனக்கு பெரிதாக இருக்கும். அதை மட்டும்தான் மற்றவர்கள் பெரிதாக பார்ப்பார்கள். இந்த கோபத்தினால் நீ பேசிய வார்த்தைகள் என்பது மட்டுமல்ல, இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை இந்த வாழ்க்கையில் அதிகமாக காயப்படுத்தும் என்பதனையும் புரிந்து கொள். நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கை மாறட்டும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கட்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடப் போவதில்லை. சட்டென்று ஒரு நொடியில் எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை கொடுத்து விடவில்லை. ஒவ்வொரு நொடியையும் செதுக்கி செதுக்கித்தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்னவானாலும் சரி, இதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று இனி யார் நினைத்தாலும் அதை தடுத்து விடாதபடி இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு மிகப்பெரிய அளவில் கிடைத்திருக்கிறது என்பதனை வெளிப்படுத்தத்தான் இன்று உன் அம்மா நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்றைய நாளில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது, தாயானவள் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி தந்து கொண்டிருக்கிறாள் என்பதனையும், இனி இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நடத்தி தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரும் பொழுது நீ எப்பொழுதும் எதையும் விட்டுவிடாதே. உனக்காக நான் வரும் பொழுது எப்பொழுதும் என் குழந்தை எதையும் நீ தவிர்த்து விடாதே. நான் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து நடத்துகின்ற ஒரு அற்புதத்தை நான் ஒருபோதும் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நடத்தும். நீ இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்கும். நீ வேண்டாம் என்று சொல்லி இருந்தாலும் கூட உனக்கு எது உண்மை எது நன்மை என்பதனை தெரிந்து தெய்வம் உன் கைகளில் தந்திடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் இத்தோடு அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி முடித்து விட்டது என்பதனை புரிந்து கொண்டு இனிமேலும் நீ அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களுமே உன்னை பேரதிசயத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வரும் என்பதனை நீ உணரப்போகின்ற இந்த தருணமானது இனி உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். நீ நினைத்தது போலெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. நீ நினைத்தது போலெல்லாம் சர்வ சாதாரணமான உண்மைகள் இந்த வாழ்க்கையில் அல்ல. எல்லாமுமே ஏதாவது ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுத்துவிட்டுத்தான் செல்கின்றது. எல்லாமுமே ஏதாவது ஒரு சந்தோஷத்தை உனக்கு தந்துவிட்டுத்தான் செல்கிறது. நம்முடைய எண்ணங்கள் நாம் எதை எப்படி எதிர்பார்க்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். நமக்கான சந்தோஷத்தை இதையெல்லாம் நிறைவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுது நமக்கு நல்லது நடக்கிறது என்று நாம் சொல்கிறோமோ அப்பொழுது கஷ்டங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். கஷ்டம் என்பது நிரந்தரம் அல்ல. மனம் தளர்ந்து விடாதே.
என் குழந்தையே, உனக்கு மனதில் தளர்ச்சி வருகிறது என்றால் வளர்ந்து கொண்டிருக்கின்ற மரத்தை பார். காலங்கள் மாறும் போதும் கடினங்கள் மாறும், மகிழ்ச்சி பூத்து மலரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது ஆரம்பத்தில் எளிமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட கடினமான விஷயங்களை தொடர்ச்சியாக நீ செய்து விட்டாயானால் தானாகவே கடினமான விஷயங்களை செய்து முடித்த என் குழந்தைக்கு தன் முன்னால் இருக்கின்ற மிகவும் எளிதான காரியங்கள் கண் முன்னால் தென்படத் தொடங்கும். நிச்சயமாக அது உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியானது ஒவ்வொரு நொடியிலும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ நிச்சயமாக உன்னுடைய உழைப்பு எந்த அளவில் அதில் இருந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை எப்படி மாற்றி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே யோசித்து நீ பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராக இருந்து கொண்டிரு. உன்னை கை தூக்கி விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை என்னவென்று காண்பித்து கொடுக்கவும் எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். ஒரு வார்த்தையில் எந்த ஒரு உறவும் முறிந்து விடலாம். ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைக்கு அது திரும்ப வராது. வீசப்படுகின்ற கற்களிலும் சரி, பேசப்படுகின்ற சொற்களிலும் சரி, கவனமாக இருக்க பழகு. கல் உயிரை கொல்லும், சொல் ஒருவரை உயிரோடு கொல்லும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நன்றாக இருந்துவிட்டது என்றால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக அமையும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கான மிக பெரிய புரிதலை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மிக பெரிய மகிழ்ச்சியோடு என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் உறுதியாக நடத்தி தருவேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். என்றுமே என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நான் உறுதிப்படுத்துகின்றேன். நல்லபடியாக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை என்றும் உன் கைகளில் ஒப்படைக்கும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.